இந்த 6வது வசனத்தை தியானிப்பதற்காய் எடுத்திருக்கிறோம். யோவான் 19வது அதிகாரத்திலே 30வது வசனத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. யோவான் 19:30. எல்லாரும் சேர்ந்து சத்தமாய் நம்ம வாசிப்போம். இயேசு காடியை வாங்கினபின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆங்கிலத்தில் when he had received the drink, Jesus said, it is finished. எல்லாம் முடிந்தது என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்திலே எல்லா தீர்க்க தரிசனமும் நிறைவேறி இருக்கிறது என்பதை ஆண்டவர் அந்த வசனத்திலே நமக்கு கூறுகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்மளுடைய லைஃப்பில் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா எத்தனை பேர் நம்ம வந்து ஆண்டவர் எனக்கு கொடுத்த எல்லாவற்றையும் நான் வந்து செய்து முடித்துட்டேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும்? ஆமென். நம்ம நிறைய பேருக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தாருன்னே நமக்கு தெரியறதில்ல. வேலையை முடிச்சிருப்போம், மற்ற காரியங்களை பிள்ளைங்க காரியங்களை நம்ம செய்திருப்போம். ஆனால் ஆண்டவருடைய காரியத்தை அதை தான் ஆண்டவர் சொல்கிறார் இங்கே. உலக பிரகாரமான காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொல்லலை. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகள் எல்லாம் வந்து நிறைவேறி இருக்கு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எதற்காக தேவன் ஆண்டவர் இந்த பூமிக்கு கடந்து வந்தாரோ அதை எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுக்கு அநேகருக்கு வந்து ஆண்டவர் எதற்கு என்னை இந்த பூமியில் வைத்தார், என்ன பர்பஸுக்கு வைத்தார், நான் அதை வந்து செஞ்சிருக்கிறேன்னா செய்யலையா, இப்போ செய்ய முடியுமா? சிலருக்கு செய்யவே அந்த யோசனையே நமக்கு வர்றதில்லை. கரெக்டாக? அவ்வளோ பிஸி. ஏன்னா நிறைய பேர் நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். ஆண்டவருடைய சித்தம் என்னது, what is God's purpose in my life? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கரெக்டாக 33 இயர்ஸ் அந்த டைம் இருந்தார். கடைசி செகண்ட் வரைக்கும் அவர் தேவ சித்தத்தை நிறைவேற்றி டைமை ஒரு இது கூட வந்து செகண்டு கூட வேஸ்ட் ஆகாமல் கடைசி செகண்டு மூச்சு விடும் போது கூட அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, தேவ சித்தத்தை நிறைவேற்றிட்டு கரெக்டாக அது முடிஞ்ச உடனே அவருடைய டைம் முடிஞ்ச உடனே அவர் கடந்து போகிற சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். ஹல்லேலூயா. இந்த வசனங்களெல்லாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு முன்பதாகவே தீர்க்கதரிசிகள் வந்து அவருடைய பிறப்பை குறித்து வசனத்தில் எழுதி வைத்தாங்க. பிரதர் கூட வாசித்தாங்க ஏசாயா 53வது அதிகாரத்தை 4-6 வசனங்களை. ஏசாயா தீர்க்கதரிசி 700-800 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வரப்போகிறார், இரட்சகர் எதற்கு இந்த பூமிக்கு வரப்போகிறார் என்பதை அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அவர் பிறந்ததற்கு அப்புறமா, அவர் குழந்தையா அந்த பிறந்ததற்கு அப்புறமாவும் தீர்க்கதரிசிகள் அவர் எதற்காக பிறந்தார் என்பதையும் லூக்கா 2வது அதிகாரத்தில் 34, 35 வசனத்தை நம்ம எடுத்து வாசித்தோம்னா, அவர் பிறந்து ஒரு சில வாரங்களிலே என்ன பண்ணுறாங்க, 8 நாளிலே வேத வாக்கியம் நிறைவேறி இருக்கிறது என்பதை தீர்க்கதரிசிகள் வந்து சிமியோன் தீர்க்கதரிசி வந்து அவர் அறிவிக்கிறத நம்ம வசனத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் வளர்ந்ததற்கு அப்புறமா பார்த்தா யோவான் ஸ்நானகன் வந்து என்ன பண்ணுறாரு, இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார் என்று சொல்றாரு. யோவான் 1:29 வசனத்தை வாசிக்கும் பொழுது, மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஆமென். ஸோ இப்படி பிறப்பதற்கு முன்பதாக இயேசு பிறந்து 8வது நாளிலே தீர்க்கதரிசிகள் அதை உறுதிப்படுத்தி சொல்கிறாங்க. யோவான் ஸ்நானகன் அவருடைய வாலிப நாட்களிலே அவர் அதை உறுதிப்படுத்தி அவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஊழியம் செய்யும் பொழுது அவரே அதை அறிக்கையிடுகிறத நம்ம அநேக இடங்களில் நம்ம வாசிக்கிறோம். அவர் அதை எதற்காக வந்தான் அவரே அறிவிக்கிறார். அவருடைய சொந்த நாவினாலே அவர் அறிவிக்கிறார். எல்லாவற்றையும் அறிவித்து கடைசியில் அந்த முந்தன நாள், எது அவர் மரிப்பதற்கு முந்தன நாள் திரும்பவும் அதை இயேசு அறிக்கையிடுகிறார். எங்கே அறிக்கையிடுகிறார்? கெத்செமனே தோட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நான் எதற்கு இந்த பூமிக்கு வந்தேன் என்பதை அவர் அறிக்கையிடுகிறார். அவருடைய கடைசி மூச்சிலும் அவர் என்ன பண்ணுகிறார், தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. இப்படி ஒரு மனிதன் வந்து தன்னுடைய எல்லா பகுதிகளிலும் எதற்காக இந்த பூமிக்கு வந்தேன், நான் என்ன காரியத்தை ஆண்டவர் என்னை சாதிக்கும்படிக்காக இந்த பூமிக்கு அனுப்பினார் என்பதை தெளிவாய் அவர் அறிந்திருந்தவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். யோவான் 8:28, 29 வாசிங்க. யோவான் 8:28, 29.
ஆனால் இயேசு அவர்களை
ஆதலால் இயேசு அவர்களை
நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை
ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எப்படி ஒவ்வொரு நாளும் பிறந்த நாளிலிருந்து எப்படி ஒவ்வொரு நாளும் கரெக்டாக தேவனுடைய சித்தத்தை அறிந்து நடந்து வந்தாராம். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடுவதில்லை என்றார். ஹல்லேலூயா.
அப்போ தேவனோடு கூட ஒரு நெருங்கிய ஐக்கியம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காணப்படும் போது தான் தேவ சித்தத்தை அவன் வாழ்க்கையில் நிறைவேற்ற முடியும். ஹல்லேலூயா. Without having a close relationship with your creator, உங்களை உண்டாக்கினவர், உங்களை சிருஷ்டித்தவர், உங்களை ரட்சிப்பில் நடத்தின தேவனோடு கூட உங்களுக்கு ஒரு நெருங்கிய ஐக்கியம் இல்லை என்றால், we don't have a close relationship with God, you will not know what the will of God in your life. தேவனுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. ஹல்லேலூயா. எல்லாரையும் போல் ஒரு காக்கா குருவியை போல் நம்மளும் வாழ்ந்துட்டு இந்த பூமியை விட்டு நம்மளும் கடந்து போயிடுவோம். ஹல்லேலூயா. நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்தாங்க, நமக்கு அப்புறம் எத்தனையோ பேர் வரப்போகிறாங்க. அப்புறம் புல்லை போல் நம்ம வாழ்க்கை அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஸோ அப்போ தேவ சித்தத்தை நான் அறிந்து, you need to know what is the purpose of God in your life. Hallelujah. அந்த கேள்வியை நம்ம எத்தனை பேர் தேவனிடத்தில் கேட்டிருக்கிறோம்? ஆண்டவரிடத்துல we ask for money, we ask for education, we ask for house, we ask for kids, we ask for marriage, we ask so many things. அநேக காரியங்களை நம்ம கேட்கிறோம். ஆனால் வசனம் கூறுகிறது, தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் செய்து கடைசியில் தேவ சித்தத்தை நிறைவேற்றாமல் போனோம்னா நமக்கு அது பிரயோஜனமுள்ள வாழ்க்கையாய் காணப்படாது. ஆண்டவர் எதற்கு இந்த பூமிக்கு நம்ம அனுப்பினாரோ அந்த காரியம் வீணாய் போகிற ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஒரே உன்னதமான நோக்கம் மத்தேயு 20:28 சொல்லப்படுகிறது. அப்படியே மனுஷ குமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஹல்லேலூயா. இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்? அநேகரை எதிலிருந்து மீட்க? பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் மீட்கும்படிக்கு தான் இந்த பூமிக்கே வந்திருக்கார். ஒன்லி பர்பஸ் எதற்கு வந்திருக்கிறாரு? எல்லாரையும் மீட்டு நரகத்துக்கு போகாம, ஆக்கினை தீர்ப்புக்குள்ள போகாம எல்லாரையும் எப்படியாவது மீட்டு கொள்ளணும் என்பதற்கு தான் இயேசு இந்த பூமிக்கு கடந்து வந்திருக்கிறாராம். ஹல்லேலூயா. அவர் வந்ததனுடைய ஒரே நோக்கம் நம்மளே மீட்டு பரலோகத்தில் அவரோடு சேர்க்கும்படிக்காய் வந்திருக்கிறார். இதுக்கு தான் அவர் பிறந்தாருன்னு வசனம் கூறுகிறது, பிறக்க போறாருன்னு சொல்லுது. இதுக்கு தான் தீர்க்கதரிசிகள் சொல்றாங்க அவர் பிறந்திருக்கிறார். இதற்கு தான் யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, நான் அவர் வராருன்னு சொல்றாரு. இதற்கு தான் இயேசு அறிக்கையிட்டு சொல்லுகிறார், நான் இதற்காக தான் வந்திருக்கிறேன். இதற்காக தான் அவர் கடைசி கெத்செமனே தோட்டத்திலையும் ஜெபிக்கிறாரு. இதற்காக தான் கடைசி மூச்சிலையும் அவர் பேசுகிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. ஸோ இதைத்தான் நிறைவேற்ற ஆண்டவர் வந்திருக்கிறாரு. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில அந்த காரியத்தை நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோமா? ஆமென். ஹல்லேலூயா. இயேசு கொடுக்க வந்த மீட்பை நாம பெற்றிருக்கிறோமா? ஆமென். ஹல்லேலூயா.
ஒருத்தர் இப்படியாக வந்து அதாவது ரட்சிப்பை குறித்து சொல்லும் பொழுது இப்படியாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவர் சொன்னார். அந்த ரட்சிப்பை குறித்து எப்படின்னா வந்து, இப்போ ஒருத்தருக்கு திருமணமாக போகுது. சரி, ஷான் இருக்காங்க, ஷானுக்கு திருமணம் ஆக போகுது. ஓகே, ஷான் சொல்கிறாங்க அவங்க மனைவியின் இடத்துல, உட்பியின் இடத்துல, நீ என்ன பண்ண, நான் உனக்கு ஒரு குக் புக் தரேன், அந்த குக் புக்கில் இருக்கிற மாதிரியே நீ வந்து 40 வருஷம் நீ சமைச்சின்னா நான் உன்னைய திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குக் புக்கில் இருக்கிற மாதிரியே 40 இயர்ஸ் அவங்க குக் பண்ணாங்கன்னா நான் உன்னைய திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த 40 வருஷம் முடிகிற வரைக்கும் இவர் நம்மளை ஏற்றுக்கொள்வாரா, ஏற்றுக்கொள்ள மாட்டாரா, இவர் நம்மளைய வந்து திருமணம் பண்ணிப்பாரா, பண்ணிக்க மாட்டாரா, இப்படியே 40 வருஷம் மனுஷனுடைய வாழ்க்கை கடந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதில் இருக்கிறபடி எல்லாம் செய்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் செய்ய தவறுவோம், என்னைக்காவது ஒரு நாள் நினச்சபடி சமைக்க முடியாது, நினச்சபடி செய்ய முடியாது, எதிர்பார்த்தபடி செய்ய முடியாது. உடனே 40வது வருஷத்தில் அவர் சொல்கிறாரு, நீ வாழ்ந்த வாழ்க்கை வேஸ்ட்டு, இனி எனக்கு ஒன்று வேண்டாம் அப்படின்றாருன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி அநேகர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஆண்டவர் அது போல தான் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக நம்ம நினைக்கிறோம். காலேஜுக்கு போகிறோம், காலேஜுக்கு போனால் என்ன ஆகுது, ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட்டை தராங்க, உங்களை கூப்பிட்டு அழைத்து இது பண்ணுறாங்க. அதுபோல் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே போகிறது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜனங்க பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக நினைக்கிறாங்க. நான் இதெல்லாம் பண்ணினேன்னா என்னைய வந்து ஆண்டவர் சேர்த்துப்பார், நான் இந்த மாதிரி எஃபர்ட்லாம் போட்டேன்னா ஆண்டவர் என்னை சேர்த்துப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் திருமணத்தை நம்ம அப்படியா பண்ணுறோம்? திருமணத்தை எப்படி பண்ணுறோம்? உள்ளத்தில் ஒரு விசுவாசம், உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை, இவர்கள் என்னை காப்பாற்றுவாங்க கடைசி மூச்சு வரைக்கும், ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசத்தில் என்ன பண்ணுறோம், திருமணத்தை நாம் செய்கிறோம். ஹல்லேலூயா. உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு அன்பு, ஒரு நம்பிக்கை, அது திருமணமாய் வெளிப்படுது. மேரேஜ் வந்து எப்படி, முதல்ல இன்சைட் the heart, அந்த இருதயத்தில் ஒரு அன்பு, ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால திருமணத்தை செய்கிறோம். Then we live together, we learn about each other, ஒருவரை ஒருவர் குறித்து அறிந்து கொள்ளுகிறோம். அதற்கு அப்புறமா நம்ம வாழ்க்கையை நம்ம முடிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழுகிறதும் அது போன்றதாய் காணப்படுகிறது. ஆமென். நீ 40 வருஷம் நல்லா இருந்தீன்னா நான் உன்னை வந்து திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறது பர்ஃபார்மன்ஸ். அதுதான் அந்த உலகம்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏன்னா உலகம் அப்படி தான் ஒர்க் ஆகுது. உலகம் எப்படி ஒர்க் ஆகுது? காலேஜுக்கு போகிறோம், படிச்சின்னா அடுத்த கிரேடு. ஸ்கூலுக்கு போகிறோம், இந்த மார்க் வாங்கினா உன்னை இந்த லிஸ்ட்டில் சேர்த்துப்பாங்க, இல்லை இந்த கிரேடில் உன்னைய கூட்டிகிட்டு போவாங்க, உனக்கு ஸ்பெஷலாக ஏதாவது கிளாஸஸ்லாம் வைப்பாங்க. இதில் எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு. நம்ம அதே மைண்ட் செட்டில் என்ன பண்ணுகிறோம், தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளும் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக உள்ளே போயிடலாம்னு நினைக்கிறோம். ஹல்லேலூயா.
ஆமென். மத்தேயு 7வது அதிகாரத்தில் 21, 22 வசனத்தை வாசிங்க. மத்தேயு 7 21லிருந்து 23 வசனங்கள் யாராவது ஒருவர் வாசிங்க.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்காமல் அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதிலே பிரவேசிப்பதில்லை.
பிரவேசிப்பானே அல்லாமல்.
அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி
சரி சிஸ்டர், ஒரு செகண்டு. இந்த 21வது வசனத்தை எல்லாரும் நம்ம எடுத்து பாருங்க. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. அல்லேலூயா. யார் உள்ள போவா தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள? யார் அதிகமாக வந்து காணிக்கை போட்டாங்க, யார் அதிகமாக வந்து சேரிட்டி பண்ணுனாங்க, யார் அதிகமாக வந்து நல்லா சமைச்சாங்க, அவர்களே ஆண்டவர் வந்து தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே சேர்த்து கொள்வேன்றாரு. என்ன சொல்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே. யார் தேவனுடைய சித்தத்தின்படி செய்தார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் மாத்திரம்தான் அவருடைய சித்தத்தை முழுமையாய் நிறைவேற்றினவராய் காணப்படும். Is a perfect example of how we should live for God. தேவனுக்காக எப்படி வாழணும் என்பதற்கு ஒருத்தர் பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அந்த பூமியில், அது நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், அதுக்காக தான் அந்த சித்தத்தின்படி செய்கிறது. He set an example. இயேசு அந்த ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணியிருக்கிறதுனால அவர் இந்த வசனத்தை சொல்லுகிறார். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலமும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைகளைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இங்கே அதுதான் இந்த வசனம் கூறுகிறது. இந்த இவர்களெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக என்னது, ஆண்டவருக்காக அதை செஞ்சேன், ஆண்டவருக்காக இதை செஞ்சேன், அந்த வசனத்தை கேட்டேன், இந்த வசனத்தை கேட்டேன், அதை பண்ணினேன், இதை பண்ணினேன் அப்படின்றார். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் இங்கே, பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியுமா. ஹல்லேலூயா.
Hallelujah. Not by performance. நல்லா பண்ணுறதுனால, நல்லா பேசுறதுனால, நல்லா படிச்சிருக்கிறதுனால பரலோக ராஜ்யம் போக முடியாது. ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்தில் போக முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படியான நிலை வந்துவிடக்கூடாது. அதான் 40 வருஷம் கழித்து இதான் அந்த கதை. 40 வருஷம் கழித்து உன்னை எனக்கு பிடிக்கலை, 40 வருஷம் கழித்து நீ வந்து செய்தது என்னோட பிரியமா இல்லை அப்படின்னு கேட்கறது சரியாக வருமா? இல்லை முதலே அவரை விசுவாசித்து மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய சித்தத்தின்படி வாழ ஆண்டவர் நமக்கு கிருபையை கொடுக்கிறார், பலத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானே, ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டாரு. நாம் வந்து திரும்ப அதை செய்யறதற்கு முயற்சி செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. சிலர் ஆண்டவர் ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து சிலுவையில் மரித்தது பத்தாது, நான் கொஞ்சம் என்ன பண்ண போகிறேன், எக்ஸ்ட்ரா நன்மைகளை செய்ய போகிறேன், அப்போ தான் நான் பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹல்லேலூயா. எப்படியா ஆண்டவர் சிலுவையில் மரித்தது பத்தாதான், they have to give something, ஏதோ கொஞ்சத்தை கொடுத்து இல்லை கொஞ்சம் நற்கிரியைகளை செய்து பரலோக ராஜ்யத்திற்கு போகலான்னு சொல்லி சிலர் நினைக்கிறாங்க. ஹல்லேலூயா. நான் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அவருடைய சித்தத்தின்படி அவரை விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.